ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கனவுகள் சொல்லும் ரகசியங்கள். நாம் அடிக்கடி காணும் கனவுகளின் அர்த்தம். ஒவ்வொரு இரவிலும் 90 நிமிடங்களிலிருந்து 2 மணி நேரம் வரை அல்லது அதற்கு மேலாக ஒவ்வொரு மனிதனும் கனவு காண்கிறான். கனவுகள் எப்போதுமே நேரடியான அர்த்தங்களை கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. சிறு வயதில் நாம் காணும் கனவுக்கு நம் பாட்டிமார்கள் அர்த்தம் சொல்லியிருப்பார்கள். பெரும்பாலும் அவை தவறானதாகவே இருக்க. ஏனெனில் ஒருவருடைய கனவுக்கு ஒரு காரணம் மட்டுமல்ல, பல காரணங்கள் இருக்கலாம். அதே நேரம் கனவு காண்பவருடைய அடிமனம் வரை தெரிந்தால்தான் கனவுக்கான அர்த்தத்தை கூற முடியும். ஆனால் சில கனவுகள் நாம் அனைவருக்கும் ஒரே விதமாக ஒரே மாதிரியாக வந்திருக்கும். அவற்றுக்கு சர்ச்சைக்குரிய ஒரே அர்த்தம் இருக்கக்கூடும். அதே போல கனவுகள் என்பவை நாம் நடக்க வேண்டும் என்று நினைப்பது மட்டுமன்றி நாம் செய்ய தவறியதாகவும் அதை அறியாமலும் கூட இருக்கலாம். கனவுகள் நமக்கு அவற்றை நினைவுபடுத்தலாம். சுருக்கமாக கனவுகள் ஒரு சம்பவத்தின் ஆசையின் உணர்வின் காரணமாகவும் இருக்கலாம். சிக்மண்ட் பிராய்ட் தான் கனவுகளை உளவியல் ரீதியாக முதன் முதலில் அணுகி விளக்கம் கொடுத்தார். அதற்கு பின் பல்வேறு ஆராய்ச்சிகள் நடந்திருக்கின்றன. தற்கால வாழ்க்கைச்சூழல் கலந்த கனவுகளும் ஆராயப்பட்டன. அவற்றில் சில இதுதான். நம்மில் பெரும்பாலானோர் கண்டிருக்கும் பொதுவான கனவு இது. நேரடி அர்த்தத்தில் நம்மை ஒரு பிரச்சனை துரத்துவதும் நாம் அதிலிருந்து தப்பித்து ஓடுவதும் என்று இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் பலருக்கும் இந்த கனவு நாம் கவனிக்காமல் விட்ட ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை உணர்த்துவதாக, நமக்கு நினைவுபடுத்துவதாகவே வருகிறது. அதனால் இனிமேல் உங்களை யாரோ துரத்துவது போல கனவு வந்தால் தெரிச்சு ஓடாமல் காலையில் எழுந்து நின்று திரும்பி பாருங்கள். நீங்கள் கவனிக்காமல் இருக்கும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம். நீர். நமது கனவில் வரும் நீர் நம் மனநிலையை குறிக்கும். தெளிவான அமைதியான நீர் வந்தால் நம் மனநிலையும் அப்படியே இருக்கிறது என்று அர்த்தம். வரும்போதே சீற்றமாகவும் கடல் கொந்தளிப்பாகவும் இருந்தால் மனதும் அப்படி என்று அர்த்தம். கனவில் வந்தது தண்ணீர் என்றால் இந்த அர்த்தம். வந்தது வேறு தண்ணீர் என்றால் நண்பர்களுடன் பார்ட்டிக்கு சென்று நாளாகிறது என்று அர்த்தமாம். வாகனங்கள். கார், விமானம், ரயில் அல்லது கப்பல். நம் கனவில் உள்ள வாகனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த திசையை நோக்கி பயணம் மேற்கொள்கிறோம் என்பதை பிரதிபலிக்க முடியும். அதுபோல அந்த வாகனத்தின் போக்கை பொறுத்து நாம் எவ்வளவு தூரம் மனக்கட்டுப்பாடுடன் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நேற்று நைட்டு கனவுல நான் செத்து போயிட்டேன், நிஜத்திலேயும் ஏதாவது நடக்கப் போகுது என்று பயப்படுபவரா நீங்கள்? பயத்தை எல்லாம் விட்டுத்தள்ளுங்கள். இதுவரைக்கும் அவர்கள் கனவில் அவர்களே இறந்தவங்க யாரும் பெரும்பாலும் இறந்ததில்லை. இறப்பது போல கனவு வந்தால் நாம் புதிதாக ஏதோ ஒன்று செய்யப்போகிறோம் என்று அர்த்தமாம். நம்மிடம் இருந்த ஏதோ ஒன்றை நிறுத்திவிட்டு அல்லது நீக்கிவிட்டு வேறு மனிதராக ஆகப் போகிறோம் என்று அர்த்தம் தருகிறதாம் அந்த கனவு. முதலில் சொன்னது போல இந்த வகை கனவும் காரணமாகவும் இருக்கலாம் அல்லது விளைவாகவும் இருக்கலாம். அதாவது நடந்த சம்பவத்தின் பதிப்பாகவும் வரலாம் அல்லது நடக்க வேண்டிய மாற்றத்தை உங்களுக்கு அறிவுறுத்தவும் வரலாம். இனிமேல் கனவில் இறந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள். உணர்ச்சி அல்லது உளவியல் ரீதியான பாதிப்பு என்பது அடிக்கடி நிர்வாணத்தின் மூலம் கனவுகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் நிர்வாணமாக இருப்பது போன்ற கனவுகள் மனதுக்குள் புழங்குகிற ஏதோ ஒரு பாதிப்பு உள்ள அவமானத்துக்கு பயப்படுகிற மனநிலை உள்ளவர்களுக்கு தான் வருகிறதாம். நீங்கள் பயத்தை விட வேண்டும், மனதை லேசாக்க வேண்டும் என்பதுதான் கனவில் நிர்வாணம் சொல்லும் ரகசியம். அதே நேரம் மற்றவர்களுக்கு முன் நிர்வாணமாக இருந்து கொண்டே அதற்கு வெக்கப்படாமல் சுற்றுவது போல சிலருக்கு கனவு வரும். அந்த கனவு யார் என்ன சொன்னால் என்ன, நான் என் வாழ்க்கையை ஜாலியாக வாழ்வேன், என் பாதையில் போவேன் என்று அர்த்தமாகும். உயரத்திலிருந்து விழுவது போல இதுவும் பலருக்கும் வரும் கனவு. உயரத்திலிருந்து விழுவோம் விழுவோம், விழுந்து கொண்டே இருப்போம், தரை வராது. இப்படி வரும் கனவுகள் நாம் சில விஷயங்களை விட்டு வெளியே வர வேண்டும். செல்ல நினைக்கும் உறவுகளை, நட்புகளை வீணே பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துவது. காதலியுடன் அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டு அதே நேரம் பிரியவும் மனமில்லாமல் இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் இந்த கனவுகள் வருமாம். அடைப்பட்டு கிடப்பது. ரஜினி இமயமலை சென்று புகைப்படம் என்று ஒன்று முன்பு வெளியானது. அந்த புகைப்படத்தில் ஒரு சின்ன ஓட்டை வழியே ஒரு குகைக்குள் ரஜினி இறங்கிக் கொண்டிருப்பார். அதை பார்க்கும்பொழுது நமக்கு அச்சம் ஏற்படும். அந்த குகைக்குள் இறங்கினால் திரும்ப வர முடியுமா என்று தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு குகைக்குள்ளோ அல்லது நான்கு புறமும் அடைத்த பெட்டிக்குள்ளோ நாம் மாட்டி மூச்சு விட சிரமப்படுவது போன்ற கனவு கிட்டத்தட்ட நாம் அனைவருக்கும் வந்திருக்கும். நன்கு யோசித்து பார்த்தால் வாழ்க்கையில் நமக்கு பிடிக்காத ஏதோ ஒன்றில், அது வேலையோ உறவோ படிப்போ மாட்டியிருக்கும் பொழுது அந்த கனவு வந்திருக்கும். தினசரி வாழ்க்கையில் அதை விட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லை என்றாலும் நம் ஆழ்மன வெறுப்பை அது காட்டுகிறதென்றும் அதை விட்டு வெளியே வருவதே மகிழ்ச்சி அளிக்கும் என்பதும் தான் அந்த கனவின் அர்த்தம். பள்ளி அல்லது வகுப்பறை. பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு தினமும் கூட கனவில் பள்ளிகள் வருவது இயல்பே. பள்ளியை எப்போதோ முடித்து வந்துவிட்ட மாணவர்களுக்கெல்லாம் கனவில் பள்ளி வந்தாலோ அல்லது வகுப்பறையில் தான் இருப்பது போன்ற கனவு வந்தாலோ பெரும்பாலும் அவர் ஒரு சோதனையை எதிர்கொள்ள தயாராக இல்லை என்பதை உணர்த்தும். பாடம் அல்லது சோதனையானது நாம் கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை நினைவுபடுத்துவதாகும். எனவே நம் கனவில் பள்ளி வந்தால் மலரும் நினைவுகள் என்று விட்டுவிடாமல் மறந்த நிகழ்வுகளில் இருந்து பாடம் கற்க வேண்டுமாம். கனவில் உடலுறவு. 10 வயதுகளில் இவ்வகை கனவுகள் பெரும்பாலானவர்களுக்கு வருவது இயல்புதான். உடலில் ஏற்படும் மாற்றங்கள், அதை பார்த்து ஏற்படும் வியப்பு, எதிர்பாலின ஈர்ப்பு என இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதற்கு பிறகும் வந்தால் இவை மனதில் ஒளிந்திருக்கும் ஆசைகளை கூறுபவையே. ஆராய்ச்சியாளர்கள் கூறும் பல வகை கனவுகளில் இந்த வகைதான் பெரும்பாலும் நேரடியான அர்த்தத்தை கொண்டிருப்பதாகும். சில கனவியல் அறிஞர்கள் கூறுகையில் உடலுறவு கொள்வது போன்ற கனவுகள் வருவது நம் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு அறிவுறுத்தவும் இருக்கலாம். இவை பொதுவாக அதிகமானோருக்கு வரும் கனவு வகையிலே. இது தவிர ஒவ்வொரு மனிதரின் மனதிலும் விஷயங்களை பொறுத்து அவர்கள் காணும் கனவுகள் அவற்றின் அர்த்தங்களுக்கு மாறலாம். இதையெல்லாம் பார்க்கும்போது தான் தெரிகிறது கனவுகள் தன்னிச்சையாக வந்து செல்பவை அல்ல. புரிந்து உணர்ந்தால் நம் வாழ்க்கைக்கு ஒரு அலர்ட்டாக உதவுபவை என நாம் காணும் கனவுகள் ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதனை அனுபவித்து அதிலிருந்து பாடம் கற்று மகிழ்ந்திருப்போம். அதே போல கனவுகள் ஏன் வருகிறது, கனவுகள் ஏன் நமக்கு வருகிறது என்பதை சரியான ஒரு விதியால் யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் கனவுகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் தூக்கத்தில் இருக்கும்போது கனவில் நம்மை யாரோ துரத்துவது போலவோ அல்லது விரட்டுவது போலவோ இருக்கும். இவை ஏன் நமக்கு வருகிறது என்று சரியாக விளக்க முடியாது. கனவுகள் நம் மூளையின் செயல்பாட்டால் வருகிறது. கனவுகள் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று நினைவில் உள்ள கனவு, மற்றொன்று விடிந்தவுடன் மறக்கும் கனவு. இந்த கனவுகள் நம் மூளையில் சேமித்து வைத்திருக்கும் நினைவினால் உண்டாகும். நாம் சிறு வயது முதல் வளரும் வரை நம் வாழ்வில் பல இடங்கள் நிகழ்வுகளை பார்த்திருப்போம். அவையே சில மாற்றங்கள் ஏற்பட்டு கனவுகளாக வரும். கனவு நம் நினைவின் செயல்பாட்டால் வருகிறது. கனவுக்கு ஒரு முடிவோ அல்லது ஆரம்பமோ கிடையாது. ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு நினைவுகள் நம் மூளையில் பதிவாகும். அதனை அழிக்கும் போதுதான் கனவுகள் நமக்கு வருகிறது. கனவு சில நேரங்களில் விடிந்தவுடன் நினைவிருக்கும், சில கனவுகள் நினைவிருப்பதில்லை. இது ஏன் ஏற்படுகிறது என்று எந்த அறிவியலாளரும் சொல்ல முடியாது. கனவில் நாம் பார்த்திராத எந்த ஒரு முகமும் எந்த நபரும் வராது. இது மட்டுமன்றி மறந்த கனவுகளை நாம் கஷ்டப்பட்டு நினைவுபடுத்தினால் நம்மால் தெளிவாக கூற முடியாது. இதற்கு பெயர் டெலரினிங் என்று கூறுகிறார்கள். இது கனவு பற்றிய பல்வேறு கூற்றுகளில் ஒன்று. அதேபோல தூக்கத்தில் கெட்ட கனவுகளா என்ன செய்யலாம்? கனவு சாஸ்திரம் சொல்லும் வியப்பூட்டும் தகவல் இதுதான். கனவுகள் ஏன் வருகின்றன? கனவுகள் பலிக்குமா? கனவுகளுக்கும் பலாபலன்கள் உண்டா? அவை என்னென்ன என்பதை சாஸ்திர ரீதியில் பார்க்கலாம். கனவுகள் சிலருக்கு சுகமானவையாகவும் வேறு சிலருக்கு பெரும் நெருடல்களை அளிப்பதாகவும் அமைந்து விடுகின்றன. அதிர வைக்கும் கனவுகளை கண்டு தூக்கம் தொலைத்த பலர் உண்டு. கனவுகள் ஏன் வருகின்றன? கனவுகள் பலிக்குமா? கனவுகளுக்கும் பலாபலன் உண்டா? அவை என்னென்ன என்பதை பார்க்கலாம். கனவுகள் வருவது ஏன்? கனவுகள் மனிதரோடு பின்னி பிணைந்தவை. மனதில் அமுக்கப்பட்ட ஆசைகள் கனவுகளாக பரிணாமிக்கும் என்றும் ஆழ்மனதில் புதைந்திருக்கும் எண்ணங்களின் வாசனைகளே கனவுகளுக்கு காரணம் என்றும் பல்வேறு கருத்துக்கள் உண்டு. நிறைவேறாத ஆசைகளே கனவுகளாக வெளிப்படும் என்பது உலகத்தின் தலைசிறந்த மனோதத்துவ நிபுணர் சிக்மண்ட் கோட்பாடு. மனம் புரித என்ற நாடியில் மறையும் போது உறக்கம் நிகழ்கிறது. பலன்கள் யாவும் அடித்து போட்டது போல் செயலற்று இருக்கும்போது மனம் விழித்து கொண்டு தான் சேமித்த எண்ணங்களை அசைப்படுகிறது. அந்த நிகழ்வுகள் மனத்திரையில் பளிச்சிடுகின்றன. அவையே நிஜத்தில் நிகழ்வது போன்ற உணர்வை ஏற்படுத்துகின்றன என்று சப்னசாஸ்திர வல்லுநர்கள் விளக்குவர். பொதுவாக கனவுகள் உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் என்னும் 3 தாதுக்களின் மாறுபாட்டால் ஏற்படுகின்றன என்று ஆயுர்வேதத்தின் தீர்ப்பு. எனினும் இவற்றின் பாதிப்பினால் ஏற்படும் கனவுகளின் பலன்கள் சாதாரணமாகவே இருக்கும். கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள் பாதிப்பு தரும் விதம் அமையும் நிலையில் அதற்கேற்ப கனவுகள் அமையும் என்பது ஜோதிட நம்பிக்கை. கிரகங்களின் தசை புத்தியில் வரும் கனவுகள் அந்தந்த கிரகங்களோடு தொடர்புடையதாக அமையும். அவற்றின் பலனும் குறைவு. இதேபோல கவலையில் ஏற்படும் கனவுகளுக்கு பலன் இல்லை. கனவுகளில் பல வகைகள் உண்டு. திரிஷ்டம், உலகில் பார்த்தவற்றை சந்தித்த நிகழ்வுகளை கனவுகளில் காணுதல். ஸ்ருதம், தான் கேள்விப்பட்டதை கனவில் காணுதல். அனுபூதம், தொடவும் முகரவும் ருசிக்கவும் கூடிய தன்மை கொண்டவற்றை காணுதல். பிரதிதம், ஆசைப்பட்டவற்றை காணுதல். கல்பிதம், கற்பனை பொருள்கள் நிகழ்வுகள். பாவிஜம், மேலே உள்ள எதிலும் சேராதவை. தோஷஜம், திரிதோஷங்களில் பாதிப்பில் ஏற்படும் கனவுகள். கனவுகள் பலிக்குமா? 1. பகல் நேரத்தில் காணும் கனவுகள். 2. காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள். 3. நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள். 4. நள்ளிரவுக்கு முன்னே காணும் கனவுகள். இப்படியான கனவுகள் பலிக்காது. அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும் என்கிறது சாஸ்திரம். எத்தனை நாட்களில் கனவு பலிக்கும்? ஒரு இரவு என்பது 4 யாமங்களாக பிரிக்கப்படுகிறது. இதில் முதலாம் யாமகத்தில் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளும், இரண்டாம் யாமத்தில் கண்ட கனவு 8 மாதத்துக்குள்ளும், மூன்றாம் யாமத்தில் கண்ட கனவு 3 மாதத்துக்குள்ளும், நான்காம் யாமத்தில் கண்ட கனவு 10 நாளுக்குள்ளும், அதிகாலை கனவு உடனடியாகவும் பலிக்கும். கனவில் முன்னோரை கண்டால் என்ன பலன்? நம் கனவில் முன்னோர்கள் வருவது அல்லது குலதெய்வம் தோன்றுவது ராகுகேது அமைப்பை குறிக்கும். அவர்கள் மஞ்சள், பால், தேன், பட்டு, நெய், வெண்ணெய், இனிப்பு, பழங்கள், காய்கறிகள், அரிசி போன்ற பொருட்களை கேட்டால் அது நமக்கு வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடிய கனவாகும். அவர்கள் விகாரமாக சிரிப்பது அல்லது புன்னகை தருவது நல்லதல்ல. அவர்கள் அழுதால் அந்த கனவு நமக்கு ஒரு சுப விரயத்தை குறிக்கும். சித்தர், ஞானிகள், சன்னியாசிகள், மயில், சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற வஸ்திரங்கள் நம் கனவில் தோன்றுவது செவ்வாயை குறிக்கின்ற அமைப்பு. இது ஒரு மனிதனுக்கு நிலம், வீடு, கனகரக இயந்திரம் மற்றும் அது சார்ந்த சுப காரியங்களை குறிக்கும். தெய்வங்களை கனவில் காணலாமா? நாம் எதை நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதன் சம்பந்தமான கனவுகளே பெரும்பாலும் வருவதுண்டு. கனவில் தெய்வம் தெரிகிறது எனில் இறை சிந்தனை மிகுந்திருக்கிறது என பொருள். ஆகவே தெய்வ அருள் மிகையாக சேரும். விரைவில் மங்களகரமான செய்திகள் வரப்போகிறது என அறியலாம். நல்ல கனவு அல்லது கெட்ட கனவு கண்டால் என்ன செய்ய வேண்டும்? நல்ல கனவுகள், சாதகமான கனவுகளை கண்டவர் உடனடியாக விழித்து எழுந்து குளித்து இறைவனை வணங்கி பின் அந்த இரவு முழுவதையும் தூங்காமலே கழிக்க வேண்டும். கெட்ட கனவுகளை காண நேரிட்டால் உடனே எழுந்து கை கால்கள் சுத்தம் செய்து திருநீர் அணிந்து தெய்வ நாமத்தை 12 முறை உச்சரித்து வணங்க வேண்டும். கனவுகள் கண்ட பிறகு மறுபடியும் தூங்கிவிட்டால் கனவின் பலன் குறைவு. அச்சப்படுத்தும் வகையில் தீய கனவுகள் கண்டால் தானம், வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடுபலனை குறைக்கலாம்.